அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ரெகுலராக நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். இன்றைக்கி தை ஒன்று, தமிழர்களின் பாரம்பரிய pongalpandigai திருநாள் தாங்க இன்றைக்கி. நம்ம வீட்லேயும் இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல் வந்து களைக்கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. காலையிலேயே கோலம் போடுறதெல்லாம் முடிச்சுட்டு விட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பத்தரைலேருந்து ஒரு மணிக்குள்ளே நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம வந்து வச்சோம். நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்குது. அந்த நேரம் நமக்கு வந்து வந்து வசதியாக இருக்காது. அதனால் நம்ம பத்தரைலேருந்து ஒன்று மோஸ்ட்லி இந்த டைம் தான் எல்லோரும் வைப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் எந்திரிக்கணும், எல்லோரும் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த விளக்கு, இந்த இது பாத்திரம் எல்லாமே ரெடி பண்ணணும், மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதனால் நமக்கு கரெக்டாக உகந்த நேரமாக இருந்துச்சு. எப்போவுமே இந்த ஒம்போதரை பத்து பத்தரை இந்த மாதிரி டைமில் தான் வருஷ வருஷம் பொங்கல் வந்து நம்ம வரும். இந்த டைமில் தான் வரும், நம்ம வைப்போம். சில நேரம் ஏழரை டு ஒம்பது அந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம வாசல் பொங்கல் தான் வைப்போம். ஊரில் இருக்கும்போதெல்லாம் வாசல் பொங்கல் தான் வைப்போம். அப்புறம் வந்து விறகு அடுப்பு வச்சு நம்ம வைக்கிறதில்ல. விறகு எல்லாமே வந்து மழையில் எல்லாம் நனைஞ்சு போச்சு. அதனால நம்ம வந்து இந்த ஸ்டவ்லேயே வந்து வச்சுக்கிறது. ஒத்த அடுப்பு இருக்குது, சிலிண்டர் வச்சு வச்சுக்கிறது. ரொம்ப வந்து புகை மூட்டமாக ஆகிடும். நம்ம ஷீட்டு வெளி திறந்த வெளியாக இருந்ததுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த வந்து ஃபுல்லாக ஷீட் போட்டிருக்கோம், இது ஃபுல்லாக புகை மண்டலமாக ஆகிடும். அதனால் நம்ம இப்படி தான் நம்ம வந்து பொங்கல் வந்து வைக்கிறது. வெளியில தான் நம்ம வருஷ வருஷம் பொங்கல் வந்து வைப்போம். பானை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஏன்னா குட்டி பானை வந்து இந்த ஒத்தடுப்பு கொஞ்சம் பெருசாக தான் எரியும். அப்போ வந்து பொங்கி பொங்கின்னு அடிக்கடி ஊற்றும். அதனால் நான் பெருசாக எடுத்துக்கிட்டாலும் அதில் செய்ய போகிறது கம்மி தானா, பானை நிறக்க வரணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் சின்ன பானையில் தான் லாஸ்ட் இயர் வச்சேன். அது பார்த்திங்கன்னா பொங்கி பொங்கி வந்துச்சு. கரெக்டாக அரைப்படி செய்கிறது. அரைப்படி இது அரிசின்னா அரை கிலோ வெல்லம் அப்படி தான் நம்ம வந்து போடுவோம், சமமாக போடுவோம். இது வந்து பெருசு தானே, தாராளமாக பொங்கி நல்லா வேகிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம வீடு குடி போகிறப்ப அம்மா வீட்டில் வாங்கிட்டு வந்த பானை. கல்யாணத்து பானை கொஞ்சம் இதை விட இதை விட பெரிய சைஸில் ஒரே மாடலில் ரெண்டு இருக்கும்ல, கொஞ்சம் பழைய மாடல் இருக்கும் பாருங்கள், தவளை மாதிரி, அது மாதிரி. அப்புறம் குட்டியாக வேணும்னு நான் வாங்கினது கொஞ்சம் அகலமாக இருக்கும்ல அந்த மாடல். அதனால் மூணு மாடலுமே இருக்குது நம்மக்கிட்ட பானை. மாற்றி மாற்றி வச்சுக்கிறது தான். குலதெய்வ கோயிலுக்கும் நம்ம அதை வச்சுப்போம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குத்து விளக்கு எல்லாமே காலையில் தான் நான் வந்து பொட்டு எல்லாமே வச்சு ரெடி பண்ண, பூ வைக்கிறது, சாமி படங்கள்லாம் பொட்டு வைக்கிறது. நேற்று நிறைய வேலை. பாப்பா தொடச்சி மட்டும் கொடுத்தாங்க. நான் வந்து காலையில் தான் எல்லாத்துக்குமே பொட்டு மஞ்சள் எல்லாமே வந்து வச்சேன். இப்போ வந்து நம்ம வெளியில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து சிலிண்டர் அடுப்பு எல்லாமே அவங்க அப்பா அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கரும்பு எல்லாம் அழகாக கட்டி இப்போ வாழை இலை வைக்க வேண்டிய பொருட்களை தான் நான் வந்து இப்போ தயார் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை பிள்ளையார் பிடிச்சி வைப்போம்ல, மஞ்சள் பிள்ளையார், அதுதான் பிடிக்கிறேன். அருகம்புல்லும் இருக்குது, அதில் வச்சு நம்ம வச்சுருவோம். ஒரு பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். அப்படி இல்லைன்னா செங்கல் வச்சு அதில் கோலம் போட்டு பூ வைப்பாங்க. நான் இதை மட்டும் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் தேங்காய் உடச்சி வைப்போம். பச்சரிசி வா தலை வாழலை போட்டு பச்சரிசி வைப்போம். அப்புறம் சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாமே ஏற்றி வைப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் என்ன வைப்போம், வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைப்போம். தனியாக வந்து காய்கறிகளும் வைப்போம். எல்லா காய்கறியும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. கொண்டு வந்து இங்கே கிட்டக்க வைக்கல, அங்கே வச்சுருந்தேன், அப்படியே அங்கேயே வச்சுட்டேன். அது என்னென்ன காய்கறினா பரங்கிக்காய், சும்மா ஒரு கீத்து தான் பரங்கிக்காய். அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய், அவரைக்காய், எல்லாமே நாட்டுக்காய் தாங்க. நம்ம வந்து விவசாயத்தை வந்து முன்னிறுத்தி தான் இந்த பொங்கல் பண்டிகையே நமக்கு. அதனால் புதுசாக நெல் வந்து அறுத்து பொங்கல் வைப்போம் இல்லையா, சூரிய பகவானுக்கு நம்ம படையல் வைக்க அதே தான். அதே மாதிரி தான் காய்கறி நம்ம விளைய வைக்கிற காய்கறி என்னென்ன வகையோ அத்தனையும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. கிழங்கு வகை, அந்த கருணக்கிழங்கு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் வந்து வைக்கல. சக்கரவள்ளி கிழங்கு மெயின், கத்திரிக்காய், அவரைக்காய் அது எல்லாமே வச்சு நம்ம சூரிய பகவான்கிட்ட காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை தான் நம்ம வந்து கதம்ப சாம்பார்னு சொல்லிட்டு இன்றைக்கி வைப்போம். கதம்ப சாம்பார் வச்சு நம்ம மதியானம் சாப்பிடுவோம்.
எல்லாமே இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க.
இந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலங்க. பாப்பா கேட்குற கேள்வி இருக்கேங்க, இதுதான் உங்கள் ஊரில் பிள்ளையாரா அப்படின்னு கேட்குது. வருஷ வருஷம் பார்த்தாலுமே ஒரு சில விஷயங்கள்லாம் அதுக்கு புதுசாக வந்து இருக்குது போல இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப் அடுப்பில் வந்து நம்ம பொங்கல் பானை எடுத்து வைக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்போது சூடம் ஏற்றிட்டுருக்கோம். குத்து விளக்கு வைக்கணும், ஒரு கை விளக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு வெளியில் குபேர விளக்கு ஏற்றுவோம். அது வந்து ஒரு மண்பானையில் வச்சுருக்கேன். இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து வந்து கட்டணும். கொஞ்சமாக வந்து கட்டிக்கிட்டேன், ஏன்னா ரொம்ப வந்து தொங்கிட்டு இருக்கும், அப்புறம் நெருப்பில் வந்து படுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து கட்டிக்கிட்டேன். பானையில் மெயினாக நம்ம பட்டை போட்டு மஞ்சள் போட்டு வச்சிடணும். நல்லா இது ஃபாஸ்ட்டாக எரியுங்க. டக்கு டக்குன்னு நமக்கு வந்து வேலை ஆயிடுச்சு. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நான் வந்து அரிசி அதோட கடலைப்பருப்பு கொஞ்சமாக பச்சைப்பருப்பு சேர்த்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். தண்ணி கொதிச்சதும் அதை அப்படியே வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு கலரை கலரிட்டேன். வெந்துட்டுருக்கட்டும். வெந்துட்டுருக்க டைமில் நம்ம என்ன பண்ணணும், வெல்லம் வந்து உடச்சிடணும். அப் உடச்சி அதை ரெடியாக வச்சுக்கணும் நம்ம.
பொங்கலோ பொங்கல் பண்ணவே இல்லை. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல்.
வெண்பொங்கல் வைப்பாங்க, ரெண்டு பானை வச்சு வைப்பாங்க. நம்ம ஒரு பானை மட்டும் வச்சு சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கிறது. சாதமாக வச்சு நம்ம கதம்ப சம்பாரம் அப்படியே வந்து வச்சு சாப்பிட்டுக்கிறது. வடை பாயசம் வச்சு நம்ம வந்து மதியானம் வந்து சாமி வந்து கும்பிட்டுக்கிறது. சூப்பராக பொங்கல் வெந்துருச்சுங்க. அப்படியே தாளித்து விட்டுக்க வேண்டியதுதான். திராட்சை முந்திரி ஏலக்காய்லாம் போட்டு தாளித்து விட்டுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு நம்ம சாதம் வந்து அரிசி வந்து போட்டு கொஞ்சம் வெந்துட்டுருக்கல்ல, அப்போயே என் நெய் வந்து கொஞ்சம் நான் போட்டுருவேன், அடி பிடிக்காமல் இருக்கும் நல்லா. ஏன்னா இது கொஞ்சம் நல்லா வேகமாக எரியும் இல்லையா அடுப்பு, அதனால் நான் அப்பயே கொஞ்சம் நெய் சேர்த்துருவேன். திரும்ப வந்து இப்போ தாளிக்கிறப்பையும் சேர்ப்பேன், இடையிலையும் கொஞ்சம் அடிப்பிடி அடி பிடிக்காமல் இருக்க சேர்த்துட்டு தான் இருப்பேன். நெய் கொஞ்சம் நிறைய சேர்த்தோன்னா பொங்கல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ நம்ம சக்கரை பொங்கல் எடுத்து இலையில வச்சு நம்ம சூரிய பகவானுக்கு நம்ம படையல் போட வேண்டியதாங்க.
உள்ள எடுத்துட்டு போகணும்ல. கிட்ட போ, குனிஞ்சிக்க.
நெக்ஸ்ட்டு சக்கரை பொங்கல் அப்புறம் சாப்பிட்டாங்க. சின்ன பாப்பாவும் நானும் வந்து சாமிக்கு வந்து கற்பூரம் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாராதனை காமிப்பேன்னு காமிச்சாங்க. அது கூட இல்லைங்க, நானும் கோலம் போடுவேன், நானும் பொங்கல் வைப்பேன், தனியாக எனக்கு ஒரு அடுப்பு செட் பண்ணி கொடுங்க, நானும் பொங்கல் வைப்பேன், நான் தான் விளக்கேற்றுவேன், எல்லாமே நம்ம வந்து சிலிண்டரில் வச்சுருக்கோம், பக்கத்தில் விளக்குலாம் எரியுது, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா. அதனால் நான் எதுவுமே விடலை, எதுவுமே நம்ம வந்து கவனமாக இருக்கணும் ஃபெஸ்டிவல் டைமில். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வரும், கொஞ்ச நேரம் ஏதாவது வீடியோ எடுத்து கொடுக்கும், அப்புறம் ஓடி போயிடும், போய் டிவி பார்ப்பாங்க, இதை தரல அப்படின்ட்டு இப்படி தான். அப்புறம் காயெல்லாம் வந்து பருப்பு வச்சுட்டேன். காயெல்லாம் வந்து வதக்கிட்டு பருப்பை தாளித்து விட்டுட்டோம். நமக்கு சாம்பார் வேலை முடிஞ்சுது. பரங்கிக்காய் நம்ம வந்து சைடிஷ்க்கு வந்து செய்ய போகிறோம். அது வந்து சிம்பிள் தான். ஒரு வெங்காயமும் காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் போட்டு செய்யலாம். இனிப்பு கூட தேவைன்னா நாட்டு சக்கரை வெல்லம் ஏதாச்சும் கூட போட்டுக்கலாம். இந்த ந இந்த பரங்கிக்காய், அதுக்கப்புறம் இந்த சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். சின்ன பிள்ளை எவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பிடிக்காதுன்னு சொல்கிற ஆளே கிடையாது. ஆனால் எங்கள் பாப்பா ரெண்டு பேருமே இது வேணான்றாங்க. என்ன என்னன்னே தெரியல, என்ன தான் உனக்கு டேஸ்ட்டுன்னு தெரியல. நம்ம வந்து இந்த மாதிரி நாட்டுக்காயெல்லாம் வேணாம் வேணான்றாங்கங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்களா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் விரும்பி. சக்கரவள்ளி கிழங்குலாம் எவ்வளோ பெரிய ஸ்நாக்ஸ் நமக்கு. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் அவிச்சு அழகாக உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உப்புக்கும் அந்த இனிப்புக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நினச்சி பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த பரங்கிக்காயை பாருங்கள், சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. வேணாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சா சாப்பிடுங்க, எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏதேதோ சொல்லியும் நான் பார்த்தேன். இது இன்றைக்கி சாப்பிட்டே ஆகணும், இன்றைக்கி வந்து சாமி குத்தமாயிடும் என்னென்னவோ நானும் வந்து கதை விட்டு பார்த்தேன், கேட்கல அவங்க. அப்புறம் வடைக்கு கொஞ்சமாக வந்து ஊற வச்சுருந்தேன்.
துணி துவைக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் பாப்பா வந்து கேள்விதாங்க, இது என்ன துணி துவைக்கிற மாதிரி போட்டு
நான் துணி துவைக்கிறீங்களா?
அப்படி பண்ணாதான் வடை சாப்பிட்றதுக்கு
அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது பிரார்த்தனா. நல்லா போட்டு அடித்தாதாம்மா வடை வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு புசு புசுன்னு வரும் அப்படின்னு சொன்னேன். சில் வாட்டர் போட்டு வந்து அரைப்பேன். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறோம்ல, சூடு ஆகிட்டா வடை வந்து நல்லா இருக்காது. அதனால் ஐஸ் க்யூப்பு போட்டு நான் அரைப்பேன். இது என்ன, அதுக்கு என்ன வடை மாவுக்கு என்ன ரொம்ப வந்து ஹாட்டாக இருக்கா, அதை வந்து சில் பண்ணுறீங்களா, ஐஸ் க்யூப் போட்டு கூலிங் ஆக்குறீங்களா அப்படின்னு கேட்குது. என்னென்ன கேட்குது பாருங்க. எனக்கும் வந்து சரி போர் அடிக்காமல் சமைக்கிறப்ப கிச்சனில் நம்ம வந்து மொட்டு மொட்டுன்னு தனியாக வந்து சமைச்சிட்டு இருக்க ஒரு மாதிரி இருக்கும்ல.
நான் அப்போல்லாம் போடுறது தான், இல்லைன்னா போடுறதே இல்லை, ஜிகு ஜிகுன்னு வச்சு. நல்லது.
அதனால் வந்து எனக்கும் சரி போட்டுருச்சு வந்து உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இந்த கட்டமலையில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு எனக்கு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்துச்சு. என் பசங்களோ இல்லை அவங்க அப்பாவோ யாராவது எனக்கு வந்து கிச்சனில் கூட நின்று ஏதாவது பேசிகிட்டு இருந்தாதாங்க எனக்கும் வந்து வேலை செய்கிறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தனியாக மொட்டு மொட்டுன்னு செய்கிறதுக்கும் கடுப்பாக இருக்கும் எனக்கு.
நான் அதுக்குள்ளே எடுக்கிறீங்க.
அப்படிதானே. ஒரு படமாக முடிய முடிய பார்த்துட்டு வந்திருக்காரு அவரு.
மூணு மணிக்கு சீமராஜ் ஓடுது.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணுற ரெண்டு ரெண்டு எல்லாத்தையும் அதில் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறீங்க.
எல்லாத்தையும் சொல்ல ஓடுதான் சொன்னேன். அம்மா வரைஞ்சி வரைஞ்சியே இருக்கிறீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தானே வந்தோம்.
டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இது டுவெண்ட்டி ஃபைவ் முடிஞ்சு டுவெண்ட்டி
டுவெண்ட்டி டூவில் எத்தனாவது மந்த்து? பிப்ரவரி வந்தோம்னா அப்புறம் பிப்ரவரி வந்து பழைய வீட்டில் பொங்கல் முடிச்சிட்டோம்.
அதான் டுவெண்ட்டி
டுவெண்ட்டி த்ரீலையா டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆமாம்.
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி.
பாப்பா என்ன சொல்லிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் சாப்பிட்றோம்ல, அதனால் பொங்கலுக்கு பர்த்டேவா இன்னைக்கு, அதான் செலிப்ரேட் பண்ணுறோமா. இந்த வீட்டுக்கு வந்து எத்தனாவது பர்த்டே பொங்கலுக்கு அப்படின்னு சிரிப்பாக வருதுங்க எனக்கு. பொங்கல் இந்த வீட்டுக்கு நம்ம வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுன்னா அதான் கணக்கு பண்ணி சொல்லிகிட்டு இருந்துச்சு. இந்த வீட்டுக்கு வரப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுது, இப்போ வந்து ஃபிஃப்த்து படிக்குது. ம் அதை என்னவோ இதுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்க மாதிரி சொல்லிகிட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு சிரிப்பாக இருக்கும் பாப்பாட்ட பேசிகிட்டே இருந்தால். இவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான முறையில் எங்களுக்கு காலையில் பொங்கல் வச்சுட்டோம். அப்புறம் வடை பாயசத்தோட அப்பளத்தோட எங்களுக்கு சிறப்பாக ம முடிஞ்சுதுங்க. ஹாப்பியாக வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் அவங்கவுங்க வீட்டில் நல்லா ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த ஒரு தை திருநாளில். அதுக்கப்புறம் சூப்பராக வந்து பொங்கி வந்துச்சு பொங்கல், அதுலேயும் நாங்கள் ச சந்தோஷம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.